சிந்துஜாவினுடைய மரணம் நிகழ்வுற்று ஏறக்குறைய 11 நாட்கள் கடந்துவிட்டன. 5 பொறிமுறையில் விசாரணைகள் முடிவுற்றுவிட்டன. இன்னும் பூர்வாங்கமான அறிக்கை வெளிவரவில்லை. ஆனாலும் இவர்கள் இந்த விசாரணையை வேறு ஒரு கோணத்தில் திசை திருப்புவதாகவே எங்களுக்கு நம்பத்தகுந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. வைத்தியசாலை தரப்பினதும் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரினுடைய விசாரணையும் கள அறிக்கையும் ஒரு விதமாகவும், மாகாண சுகாதார அமைச்சினுடைய விசாரணை இன்னொரு விதமாகவும், நேற்று நடைபெற்ற மத்திய அரசினுடைய விசாரணை அறிக்கை விடயம் சரியாக இன்னும் வெளிவரவில்லை. ஆகவே மாகாண சுகாதார அமைச்சினுடைய அறிக்கை இந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்களை அல்லது சம்பந்தப்பட்டவர்கள் என சந்தேகிக்கக்கூடிய அதிகாரம் மிக்கவர்களை காப்பாற்றுகின்றதாகவே அமைந்திருப்பதாக எங்களுக்கு நம்பத்தகுந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. சாதாரணமாக 2 குடும்ப நல உத்தியோகத்தர்களையும் 2 தாதிய உத்தியோகத்தர்களையும் ஒரு வைத்தியரையும் தண்டிக்க வேணும் என்கின்ற நிலைப்பாட்டிலே இப்பொழுது விசாரணை ஒரு குறுகிய அளவிலே எல்லையிடப்பட்டுள்ளதாக அறிகிறோம். அதுதான் முடிவுறுத்தப்பட உள்ளதாகவும் நம்பப்படுகிறது. தற்பொழுது இவர்களுக்கு இடைக்கால பணி நீக்கம் செய்யாமல் இடமாற்றம் வழங்குகின்ற வேலையில் வைத்தியசாலை தரப்பும் மாகாண சுகாதார அமைச்சும் ஈடுபடுகிறது. இன்றைய தினத்திலே இந்த 5 உத்தியோகத்தர்களுக்கும் மன்னார் பகுதியிலே இருக்கின்ற வைத்தியசாலைகளுக்கு இடமாற்றம் செய்கின்ற நடவடிக்கையைத்தான் ஈடுபடுகிறார்கள். தாங்கள் முழுக்க முழுக்க நீதியான, உண்மையான, நேர்மையான விசாரணை செய்வோம், இறந்தவருக்குரிய நீதியை பெற்றுக் கொடுப்போம் என பசப்பு வார்த்தைகளை கூறிவிட்டு வைத்தியசாலை தரப்பு அல்லது மாகாண சுகாதார சேவைகள் அமைச்சு இவ்வாறான மோசமான காரியத்தில் ஈடுபடுகிறது, அவர்களை காப்பாற்றுகிறது. இந்த விசாரணை ஒரு நேர்மையான முறையில் அவர்கள் கொண்டு செல்லவில்லை. முழுக்க முழுக்க அதுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய வைத்தியர்களையும் அன்றைய நள்ளிரவிலே இருந்த அத்துணை பேரையும் குற்றம் சாட்டப்பட்டு நீதியான முறையிலே ஒரு பொறிமுறை ரீதியாக விசாரிக்கப்பட்டு அனைவருக்கும் தண்டனை வழங்கப்பட வேண்டும். குற்றம் செய்தவர்கள் என நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அவர்களை இந்த மருத்துவத்துறையிலிருந்தே அகற்ற வேண்டும். அதை விடுத்து மிகச் சாதாரணமான ஒரு இடமாற்றத்தை ஏற்படுத்துவது என்பது முற்றிலும் தவறான ஒரு விடயம். நாங்கள் ஒருபோதும் சிவில் அமைப்புகள் இதனை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இவர்களுக்கு எதிராக நாங்கள் மிகப்பெரிய அளவிலே போராட்டத்தை மேற்கொள்ள வேண்டிய நிர்பந்தத்துக்குள் அவர்கள் உள்ளாக்குகிறார்கள் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வாறுதான் இவர்கள் செயல்பட போகிறார்களாக இருப்பின் மன்னார் வைத்தியசாலை என்பது எதிர்காலத்தில் இயங்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையை ஏற்படுத்தக்கூடிய விளைவை அவர்களாகவே ஏற்படுத்துகிறார்கள். நாங்கள் இந்த விசாரணை ஒழுங்காக நடைபெறுகிறது என அவர்கள் கூறி நடவடிக்கை எடுப்போம் என கூறியதன் அடிப்படையிலே கடந்த காலத்தில் அமைதியாக இருந்தோம். நிர்வாக ரீதியான ஒழுங்கு முறைகளை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் இதற்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எட்டலாம் என நம்பினோம். ஏனெனில் இப்பொழுது விசாரணை என்பது வேறு விதமான கோணத்தில் போய் வைத்தியர்களை காப்பாற்றுகின்ற நிலைப்பாடாகவே இது காணப்படுகிறது. சாதாரண குடும்ப நல உத்தியோகத்தர்களும் தாதிய உத்தியோகத்தர்களும் மட்டும் பலிக்கடாவாக்குகின்ற ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. அங்கு குற்றஞ்சாட்டப்பட்ட வைத்தியர் ஏலவேயும் பொறுப்பு வைத்தியர்களால் பல்வேறு விதம் காலகட்டத்தில் எச்சரிக்கப்பட்டு பல்வேறு விதமான குற்றச்சாட்டுக்குள்ளான ஒரு வைத்தியரை இரவிலே அந்த விடுதியிலே போதிய தங்குவதற்குரிய வசதி இருந்தும் குளிரூட்டப்பட்ட அறைகளிருந்தும் தங்காமல் வேறு இடத்திலே இருந்த ஒரு பொறுப்பற்ற வைத்தியர் மீது கூட நடவடிக்கை எடுப்பதற்கு எந்த விதமான வல்லமையும் இல்லாத மாகாண சுகாதார சேவைகள் அமைச்சும் மத்திய சுகாதார சேவைகள் அமைச்சும் ஏனைய சுகாதாரத்துறை அதிகாரிகளும் தொடர்ந்து இவ்வாறான நிலைப்பாடுகளையே ஏமாற்றி மோசடி செய்து மறைத்து இந்த பாதிக்கப்பட்ட தரப்புக்கு நீதி கிடைக்காத விடயத்தை செய்ய முனைகிறார்கள். ஆகவே இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த நிலைமை தொடருமாக இருந்தால் நாங்கள் உள்ளிருப்பு முற்றுகையிட்டு போராட்டத்தை நடாத்துவதற்கும் தயாராக இருக்கிறோம். ஆகவே இவர்கள் ஏமாற்றாமல் குறைந்தபட்சம் அவர்களுக்கு உடனடியாக இடைநிறுத்தி ஏனைய விசாரணை குழுவை அமைத்து ஒரு இறுதிக்கட்டத்துக்கு நகர்த்த வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கிறோம். இந்த விசாரணைகள் யாவும் 28ஆம் திகதி மரணமடைந்தார். 29ஆம் திகதி வைத்தியசாலையிலே உள்ளக வைத்தியர்களால் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. 30ஆம் தேதி வைத்தியசாலை குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்றிருக்கிறது. பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரினுடைய கள விஜயம் 31/7/2024 நடைபெற்றிருக்கிறது. 3ஆம் திகதி 7ஆம் மாதம் 8ஆம் மாதம் மாகாண சுகாதார அமைச்சின் விசாரணை நடைபெற்றிருக்கிறது. நேற்றைய தினம் மத்திய சுகாதார அமைச்சினுடைய விசாரணையும் நடைபெற்றிருக்கிறது. ஆக மொத்தம் எல்லா விசாரணைகளையும் முதல்கட்ட விசாரணைகள் முடிவுற்றுவிட்டன. இந்த முடிவுற்ற விசாரணையின் அடிப்படையில் அவர்கள் இன்றைய தினம் இந்த இடமாற்றத்தையே மேற்கொள்ள இருப்பதாக நாங்கள் அறிகிறோம். இதனை நாங்கள் முழுமையாக எதிர்க்கிறோம். பாதிக்கப்பட்ட தரப்பிற்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும். அவர்களுடைய அந்த இறப்புக்கு உரிய இழப்பீடும் அவர்களுக்குரிய தண்டனையும் கொடுக்கப்பட வேண்டும். இந்த தண்டனை கிடைக்காத அல்லது தண்டனைக்குரிய வாய்ப்பு மறக்கப்படுகிற பட்சத்தில் இவர்களினுடைய மருத்துவத்துறையினுடைய ஏலவே குற்றஞ்சாட்டப்படுகின்ற போது எல்லோரையும் நாங்கள் சொல்லவில்லை. இந்த மருத்துவ அல்லது மாபியாக்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சில வைத்தியர்களையும் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மருத்துவ சங்கங்களையும் அந்த மாகாண மத்திய அமைச்சினுடைய விசாரணை அதிகாரிகளுக்கு எதிராகவும் நாங்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை நிகழ்த்த வேண்டிய நிர்பந்தத்துக்குள் அவர்களாகவே வலிந்து தள்ளியிருக்கிறார்கள். ஆகவே இதில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு உடனடியாக இவர்களுக்குரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். நேற்றைய தினம் நாங்கள் பலர் வைத்தியசாலைக்கு சென்று பணிப்பாளர் உட்பட்ட அங்கிருக்கின்ற வைத்திய அதிகாரிகளோடு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் அவ்வாறான நடவடிக்கைகளில் நீங்கள் பின்வாங்குகின்ற பட்சத்தில் உங்களுக்கு எதிரான எங்களுடைய நடவடிக்கை இருக்கும் என்பதனையும் நாங்கள் அவர்களுக்கு தெளிவாக வலியுறுத்தி இருக்கின்றோம். அதே நேரம் வடமாகாண சுகாதார அமைச்சினுடைய செயலாளரோடும் தொடர்பு கொண்டு இந்த விடயங்களினுடைய அடிப்படை தன்மையும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய அவசியத்தையும் இதற்கு எதிராக மன்னாரிலே இருக்கக்கூடிய கொதி நிலையை புரிந்து கொண்டு விரைவில் நடவடிக்கை எடுக்காவிட்டால் மன்னாரினுடைய வைத்தியத்துறை முழுமையாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு ஏதி நிலை தோன்றலாம் என்கின்ற விடயத்தையும் வலியுறுத்தி இருக்கின்றோம். வைத்தியர்களும் அது பற்றி கரிசனை காட்டியிருக்கிறார்கள். ஆகவே இதில் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதே எங்களுடைய இறுதியானதும் உறுதியானதும் வலிமையான கோரிக்கை. இந்த விடயத்தில் நாங்கள் தொடர்ந்து விழிப்போடும் நீதிக்காக காத்திருக்கிறோம்.